திருவள்ளுவரோட ஊழ்ங்கிற அதிகாரத்திற்கு எழுதிய உரையாசிரியர்கள் எல்லாருமே இருவேறு நிலைப்பாடுகளில் உரைகள் எழுதியிருக்காங்க. இறை சார்பு உடையவர்கள் ஒரு நிலைப்பாடு வேற, இறை மறுப்பாளர்களோட நிலைப்பாடு வேற. இறை சார்பு உடையவர்கள் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உயிர் ஐம்புலன்களால் செய்யும் செயல், செயல்களின் விளைவாகிய ஊழ், வினைப்பயனை அனுபவிக்க வேண்டும் என்ற நியதி எல்லாமே ஆட்டுவிப்பது இறைவன் என்று சொல்கின்றனர். இறை மறுப்பாளர்களோ ஊழ் என்பதனை இயற்கை நிலை, உலக முறை என பொருள் கொள்கின்றனர். சான்றாக ஒரு குறள், வகுத்தான் வகுத்த வகை அல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது அப்படிங்கிற அந்த 377வது குறளுக்கு இறை சார்போட விளக்கம் என்னன்னா, வாழ்க்கையை வகுத்த தெய்வம் ஊழ் வகுத்திருந்தால் ஒழிய ஒருவர் கோடி அளவு பொருள்களை சேர்த்து வைத்திருந்தாலும் அவற்றை அனுபவிக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதே இறை மறுப்பாளர்களோ வகுத்த முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி ஒருவர் நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். இவ்வாறு அடிப்படையில் வேறுபட்ட ஒன்றுக்கொன்று முரணான இரு கருத்து களன்கள் உருவாக ஊழியல் அதிகாரம் உள்ளது. திருவள்ளுவர் இந்த ஊழின் வலி அறிந்துதான் என்னவோ ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை என்ற அதிகாரங்களையும் எழுதியுள்ளார். ஊழையும் உப்பக்கம் காணுதல் தெய்வத்தால் ஆகாது எனினும் என்கிற குறள் மூலம் மனிதன் முயற்சியால் முன்னேற வேண்டும் என்று வள்ளுவர் விரும்பியுள்ளது அறிய முடிகிறது. இயற்கை சீற்றங்கள், சமூக சீர்கேடுகள், வன்கொடுமைகளுக்கு ஒருவரின் தலைவிதி ஊழ் காரணமல்ல. சில மனிதர்களின் தனிப்பட்ட அறமற்ற செயல்களே, வினையே மற்றவர்களுக்கு தலைவலியாக, தலைவிதியாக உள்ளது.